இன்னைக்கு காலையிலேருந்து கரூர் மாவட்டத்தில் கரூரில் ஈஸ்வரன் கோயில் பக்கத்தில் தெற்கு மடவளாகம் இந்த தெருக்களில் காலையில் இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் வந்து எங்களை வந்து முதல்ல வந்து இதெல்லாம் வந்து கோர்ட் ஆர்டர் பிரகாரம் நீங்கள் காலி பண்ணணும், பொசிஷன் எடுக்க போகிறோம்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நாங்கள் காலையில் பொசிஷன் எடுக்கும்போது நாங்கள் என்ன சொன்னோம், சார் நீங்கள் எந்த கோர்ட் ஆர்டர் பிரகாரம் வந்திருக்கீங்கன்னு அந்த கோர்ட் ஆர்டர் வந்து நீங்கள் காட்டுங்கன்னு சொல்லி காட்டோம். அதுக்கு அவர் அந்த ஜட்ஜ்மெண்ட்லாம் அப்படியெல்லாம் காட்ட முடியாதுன்னாங்க. நாங்கள் பதிலுக்கு என்ன சொல்கிறோம், வேற ஏதோ ஒரு கேஸுக்கு கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை கொண்டாந்து எங்கள் கேஸோட வந்து இணைச்சி அவங்க வந்து எடுக்கிறாங்க. இது வந்து 825ன்னு இருந்த சர்வே நம்பரை இப்போ இண்டிவிஜுவல் சர்வே நம்பராக பிரித்து கொடுத்தாச்சு. இது மொத்தம் 144 ஏக்கராவை அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு, இனாம் அபாலிஷன் ஆக்ட் பிரகாரம் ஒவ்வொரு மக்களுக்கும் பட்டா பிரித்து கொடுத்து 50 வருஷத்துக்கு மேலாச்சு. நீங்கள் கேட்கணும்னாக்க கரூரில் வந்து கலெக்டரையும் டிஆர்ஓஸ் அவங்களெல்லாம் தான் கேட்டால் தான் ஒரு முடிவு கிடைக்குமே ஒழிய, இதில் இருக்கக்கூடிய ஒரு 15 குடும்பங்களை வந்து நீங்கள் உடனடியாக இன்னைக்கு வெளியேற்றி தீருன்னு ஒரு 100 போலீஸு, ஃபயர் சர்வீஸ் வண்டி, இந்து அறநிலையத்துறையிலிருந்து ஒரு 100 பேத்துக்கு மக்களுக்கு மேலே வந்திருக்கிறீங்க. அது இல்லாமல் சிவனடியார்கள் சொல்லிட்டு ஒரு 400 பேர் பேட்சோட உள்ளே வந்து உட்காந்துருக்கிறீங்க. நாங்கெல்லாம் வெறும் 15 குடும்பத்து மக்கள் தான். எங்கள் குழந்தை, அப்பா அம்மா, வயசான பெரியவங்கெல்லாம் வீட்டில் தடுமாறிட்டு மனநிலை பாதிக்கப்பட்டு அழுகிற எல்லாம் அழுதுட்டு உட்காந்துருக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இந்த அரசாங்கத்திலிருந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், இதை வந்து கோர்ட் ஆர்டரை மதிக்கணும், கோர்ட் ஆர்டர் மீறக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. கோர்ட் ஆர்டரை மதிக்கணும், கோர்ட் ஆர்டர் மீறக்கூடாது அப்படின்னா என்ன வந்து இவங்க ஃபாலோ பண்றாங்க? இங்க கரூர்ல இன்னைக்கு வரைக்கும் மணல் அள்ளிட்டு தான் இருக்கிறாங்க கோர்ட் ஆர்டர் மீறி. உங்களுக்கு கோர்ட் ஆர்டர் மீறி எல்லா ஒயின் ஷாப்லையும் தான் இது இருக்கு. இது சாதாரணமான ஒரு 20 குடும்பங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. இன்னைக்கு வந்து நாங்க பட்ட கஷ்டத்துக்கு அளவே கிடையாது. இது வந்து நாங்க இனிமேல் கோர்ட் ஆர்டர் நாங்க எந்த அளவு மதிக்கிறோமோ கோர்ட்டை விட நாங்க எங்களுக்கு ஒரே தெய்வமான அதே சிவன்கிட்ட போய் நாங்க போய் மனு கொடுக்குற தவிர எங்களுக்கு வேற வழி கிடையாது.